வணக்கம், வாழ்க வளத்துடன். என்னோட பேர் ராஜபூபதி, நிறுவனம் மற்றும் பயிற்றுனர், ரேடியன் I A S academy. T N P S C பொதுவாக இந்த ஃபைனல் கீஸை வந்து ரிசல்ட்ஸ்க்கு முன்னாடி வெளியிட மாட்டாங்க. இந்த முறை வந்து பார்த்தீங்கன்னா உயர்நீதிமன்ற உத்தரவால், அதை அண்டர்லைன் பண்ணிக்கோங்க, திரும்பவும் சொல்கிறேன், மதுரை உயர்நீதிமன்ற உத்தரவினால் வந்து குரூப் ஃபோருக்குரிய ஃபைனல் ஆன்சர் கீயை வந்து இப்போ வெளியிட்டாங்க. இனிமே வருங்காலங்களில் அந்த உத்தரவில் என்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னா, இந்த சிங்கிள் ஸ்டேஜ் எக்ஸாமினேஷன்ஸ் எந்தெந்த தேர்வுக்கெல்லாம் TNPSC கண்டக்ட் பண்ணுறதுல மெயின்ஸ் இல்லையோ, ஒரே ஸ்டேஜில் எந்தெந்த எக்ஸாம்ஸ்லாம் நடக்குதோ, இப்போ குரூப் எயிட் போன்ற தேர்வுகள்லாம் இருக்குல்ல, ஒரே டெக்னிக்கல் எக்ஸாமினேஷன், நான் இன்டர்வியூ, இதெல்லாம் ஒரே ஸ்டேஜ் நடக்கும்ல, இந்த ஒரே ஸ்டேஜ் நடக்கிற எக்ஸாமினேஷனோட கீஸ் எல்லாமே ரிசல்ட்ஸ்க்கு முன்னாடியே பப்ளிஷ் பண்ணணும். இப்போ வந்து அந்த உத்தரவு இப்போ வந்த பின்னாடி இனிமேல் என்ன பண்ண என்ன பண்ணாங்க அப்படின்னா, இப்போ வந்து கவுன்சிலிங் நடக்கிறதுக்கு முன்னாடியே பண்ணிட்டாங்க. யூஸ்வலாக எல்லாமே போஸ்டிங் எல்லாமே முடிஞ்ச பின்னாடி அதற்கப்புறம் சில பல மாதங்கள் அல்லது சில வருடங்கள் கழிச்சு தான் அந்த ஃபைனல் கீஸே வெளியிடுவாங்க. இப்போ வந்து first time in the history of T N P S C two thousand twenty four group four final keys publish பண்ணியிருக்கிறாங்க. ஸோ திரும்ப சொல்கிறேன், இது எதனால் கொடுத்தாங்க அப்படின்னா உயர்நீதிமன்ற உத்தரவினால். இதை வந்து ஒருத்தர் வந்து வெக்கமே இல்லாமல் அவர் வந்து கிரெடிட் எடுத்துக்கிறார். இவர் வந்து யார் அப்படின்னா TNPSCயில் மெம்பர். முதன்முறையாக வினாக்களுக்கான இறுதி விடை குறிப்பு இறுதி தேர்வு செய்யப்பட்டோர் பட்டியலுக்கு முன் வெளியிடப்பட்டுள்ளது. TNPSC குரூப் ஃபோர் தேர்வின் இறுதி விடை குறிப்பு வெளியீடு மூலம் சாத்தியமாகியது. இதற்கு முன் TNPSC தேர்வு செய்யப்பட்டவர்களின் இறுதி பட்டியல் வெளியான பின்னரே இறுதி விடை வெளியிடப்படும். தேர்வர்கள் தாங்கள் பெறவுள்ள மதிப்பெண்களை கணக்கிட உதவியாக இருக்கும். ஸோ இது வந்து உயர்நீதிமன்றம் சொன்ன பின்னாடி தான் வெளியிட்டீங்க, நீங்களாக வெளியிடலை. உங்கள்கிட்ட தான் வெளிப்படைத்தன்மையே கிடையாது. ஏன் நீங்கள் முன்னெடுக்க வேண்டியது தானே? சிம்பிளான விஷயம். தேர்வர் அவர் எழுதின அந்த ஓஎம்ஆர் விடை நகலை கொடுக்கறதுல என்ன பிரச்சனை உங்களுக்கு? மத்திய தேர்வாணையங்கள், இப்போ ரயில்வே ரெக்ரூட்மெண்ட் போர்டெல்லாம் பார்த்தீங்கன்னா அவங்க பிடிஎஃபாக கொடுத்துட்றாங்க. நீங்கள் என்ன கீ என்ன ஆன்சர் பண்ணீங்க, எது கரெக்டு அப்படிங்கிறது எல்லாமே டீட்டெயில்டாக எல்லா கொஷின்ஸும் கொடுத்துறாங்க. உங்களுக்கு அதில் என்ன பிரச்சனை? நீங்கள் கொஷின் பேப்பரில் எதுவும் மார்க் பண்ணக்கூடாதுன்னு சொல்லியிருக்கீங்க. அப்புறம் தேர்வர்கள் எப்படி அதை வெரிஃபை பண்ணுவாங்க? இப்போ நீங்கள் ஃபைனல் கீஸை வெளியிடுறீங்க, அப்போ எதை வச்சு வெரிஃபை பண்ண வெரிஃபை பண்ணணும் அப்படின்னா அந்த ஓஎம்ஆர் நகலை, அதுக்கு அடுத்த ஸ்டெப் இது வந்து. ஸோ வெளிப்படைத்தன்மையை நீங்கள் இந்த விஷயங்களுக்கெல்லாம் நீங்கள் முன்னெடுங்க. உங்களை யார் கேட்க போகிறா? நீங்கள் வந்து ஒரு அட்டானமஸ் பாடி. அதை விட்டுட்டு வெக்கமே இல்லாமல் இதுக்கு வந்து நீங்கள் கிரெடிட் எடுத்துக்கிறீங்க, என்னமோ நீங்களே பண்ண மாதிரி. ஏன் ஓஎம்ஆர் விடை நகல் கொடுக்கறது இல்லை? நீங்கள் எதுவும் ஃப்ராட்தனம் பண்ணுறீங்களா சொல்லுங்கள். அப்போ தானே கொடுக்க முடியாது. இல்லை நீங்கள் நேர்மையாக நடத்துகிறீங்கன்னா கொடுக்க வேண்டியதானே. ஏற்கனவே தேர்வர்கள் எதிர்பார்க்கிற மதிப்பெண்களுக்கும் வர்ற மதிப்பெண்களுக்கும் ஏகப்பட்ட வித்தியாசம் இருக்குது. அதுக்கு ப்ரூஃபே இருக்குது. குரூப் டூ தேர்வு எழுதுகிறவங்களில் வந்து பார்த்தீங்கன்னா டெஸ்கிரிப்டிவ் தேர்வு எழுதுனவங்களுக்கு வந்து வேறு யாரோட ஆன்சர் ஷீட்டை இவரோட ஆன்சர் ஷீட்டும் கொடுத்துருக்கீங்க. இதே மாதிரி ஓஎம்ஆர்லேயே நீங்கள் ஏற்கனவே மாற்றிருப்பீங்க. அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு நிறைய வித்தியாசம். நூற்றி எழுபது மதிப்பெண்கள் எடுத்தவங்களுக்குலாம் பார்த்தீங்கன்னா நூற்றி நாற்பது வருது. இதை விட இன்னொரு கொடுமை என்னென்னா, இன்விஜிலேட்டரை ஒழுங்காக எந்த இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கொடுக்காதனால அவங்க பண்ண தவறால் நிறைய பேரோட பேப்பர் வந்து பார்த்தீங்கன்னா இன்வேலிடேஷன் ஆகிடுச்சு. ஏன்னா நீங்கள் தான் வெளிப்படைத்தன்மையே இல்லை, நீங்கள் என்ன கொடுக்குறீங்களோ அதான் மதிப்பெண். இதுக்காக தேர்வர்கள் வந்து இந்த வழக்கு போட்டாங்க. அதன் மூலமாகத்தான் இந்த தீர்ப்பு கிடைச்சது. நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன், சரிங்களா? உங்களுக்கு எது எதெல்லாம் பிரச்சனைகள் இருக்கும்போது கண்டிப்பாக நீதிமன்றத்தை நாடுங்கள். நன்றி. அடுத்த காணொலியில் பார்க்கலாம்.